Tamil Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கமுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கிடாரி வந்துங்க ரெண்டு பல்லு கிடாரிங்க. இரண்டு பல்லு போட்டுக்குங்க. கன்றுன்றதுக்கு இன்னும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. கிடாரி நல்ல ஊக்கமான கிடாரிங்க. நல்லா கால் நல்லா ஊக்கமான கிடாரி. கிடாரி நல்லா மேப்பில் இருக்குதுங்க. கிடாரி நல்லா சைஸுங்க, நல்லா ஹெவி சைஸுங்க. நல்லா கிடாரி மேப்பில் இருக்குதுங்க. தீவனம் தண்ணி அருமையாக எடுத்துக்குங்க, எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. கன்றுன்ற கொண்டு இருபது டு இருபத்தஞ்சி நாளைக்கு மேலே டைம் இருக்குதுங்க. ரெண்டு பல்லு போட்டுக்குதுங்க. நாலு கருங்காம்பு காம்பு நாலு பொறுக்கி வச்ச மாதிரி தெளிவாக இருக்குங்க. தள்ளி தள்ளி கே காம்பு காம்பு நல்ல கேப்புங்க. நல்ல மடி தோல் இலக்கம் இருக்குங்க. முன்மடி பின்மடி நல்லா வருங்க. மடி மடி பார்த்தீங்கன்னா முன்னால் தொப்புள் வரைக்கும் தோல் இலக்கம் ஆகுதுங்க. அந்தளவுக்கு மடி நல்லா வருங்க. நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். தலைச்சும் கிடையாது, நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. கிடாரி குணத்தில் நல்லா சிறந்த கிடாரி கிடாரிங்க. இந்த கிடாரி உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இதில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் வந்து Tamil Cattle Farm பல்லடமுங்க. கன்று ஈன்றுவதற்கு மாட்டுக்கார தரப்பில் சொன்ன தகவல் வந்து இன்னும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் டைம் சொல்லிக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகலாங்க. கன்று போடுங்க. தெளிவான மாடுங்க. தேவைப்படும் பட்சத்தில் தொடர்பு கொள்ளுங்க. அனைத்து ஊர்களுக்கும் வாகன வசதி உள்ளதுங்க. பாதுகாப்பான முறையில் மாடுகள் ஏற்றி பாதுகாப்பான முறையில் இறக்கி தரோமுங்க. தமிழ் கேட்டில் ஃபார்முக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.